السلام عليكم السلام, السلام بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم اشرف المرسلين وعلى اله واصحابه اجمعين غنيوكم مؤمنين غلاء. رب العالمين அவனுடைய மகத்தான பேரவர்களால் அருளும் பாக்கியமும் நிறைந்த சங்கையான இந்த நிஸ்வ சாபானிலே பதினைந்தாம் நாள் இரவு பராத்திருந்த இரவிலே ரப்பினுடைய இல்லத்தில் ஒன்று சேர்ந்து இவாத செய்வதற்கான நசீபை தந்த ரபுல்லா அலமீனுக்கு நாம் அலமது இல்லா நன்றி செலுத்திக் கொள்கிறோம் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா கன்னிமிக்கவர்களே மனிதர்களுடைய வாழ்க்கையிலே சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது அதை பயன்படுத்துபவர்கள் புத்திசாலிகள் வாழ்க்கையில புத்திசாலிகள் யாருன்னு சொன்னா சந்தர்ப்பத்தை பயன்படுத்துபவர்கள் அந்த சந்தர்ப்பம் எல்லா நேரங்களிலும் வராது வரும் நேரத்தில் அதை பயன்படுத்துபவர்கள் புத்திசாலிகள் ஒரு சீசன் நேரமா இருக்குது அந்த நேரத்தில் வியாபாரிகள் அந்த சீசனை பயன்படுத்துகிறார்கள் உறங்குவதில்லை உரிய நேரத்தில் சாப்பிடுவதில்லை உரிய நேரத்தில் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதில்லை உரிய நேரத்தில் இந்த சீசனிலே இப்பொழுது நாம் சம்பாதித்தால்தான் அதற்கு அடுத்துள்ள காலங்கள் நமக்கு சீராக இருக்கும் என்று எப்படி எண்ணுகிறார்களோ புத்திசாலிகள் அதே போல்தான் மார்க்க ரீதியான விஷயங்களிலே புத்திசாலிகளாக நாம் முதன்மையானவர்களாக அதில் ஆகியிருக்க வேண்டும் சஹாபிகள் அந்த விஷயத்துல போட்டி ஓட்டாங்க சஹாபிகள் அருமை நாயகம் சல்லல்லா செல்ல சொன்னாங்க நாளில் ஒரு பெரிய கூட்டம் எந்த கேள்வி கேள்விகளுக்கும் இல்லாம சொருக்கத்துக்கு போகும் செய்வான் சகாபிகள் கேட்டாங்க நாயகமே அவங்களுடைய அமல் என்ன அவங்களுடைய செயல் என்ன எதனால் அப்படி அந்த பாக்கியத்தை பெறுகிறார்கள் என்று கேட்கும் பொழுது சல்லா செல்ல சொன்னாங்க அவங்க பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க குறி மாட்டாங்க அல்லா மீது தவக்கல் வாழா ரப்பிகம் எத்தவக்கலும் ரப்பின் மீது தவக்கல் வைப்பார்கள் காரியங்கள் உலகத்தில் ஏதாவது நடந்துகிட்டு இருக்கும் கூடாது இதனால இப்படி ஆயிடுச்சு அதனால அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி துரி துர்க்குறி பார்க்கக்கூடிய தன்மை அவரிடத்தில் இருக்காது வாழா ரப்பிகம் எத்தவக்கலும் ரப்பின் மீது தவக்கல் வைப்பார்கள் ரப்பு எது நாடுனானோ அது நடக்கும்னு சொல்லி அப்படிப்பட்ட தன்மை அந்த குணம் அவர்களுக்கு நிறைந்திருக்கும்னு சொன்னார் மையான இந்த குணம் உள்ளவர்கள் ஒரு பெரிய கூட்டம் எந்த சொர்க்கம் போறது சாதாரணமான விஷயம் அல்லாமல் போவார்கள் உக்காசத்து கூட்டத்தில் இருந்தாங்க இருந்த ஆசையை வெளிப்படுத்தி சொன்னாங்க என்னையும் அந்த கூட்டத்தில் சேர்ப்பதற்கு வாய்ப்பு அதற்கு பிறகு மற்றவர்கள் அந்த வாய்ப்பு அந்த மனசுல உள்ள அந்த ஆசையை வெளிப்படுத்தி இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கணுமேங்கிற அந்த தேட்டத்தோடு சொன்னார்களே சல்லாசலமுடைய துவா அந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைச்சதுன்னு பார்க்கணும் அதனால வாழ்க்கையிலே சந்தர்ப்பங்கள் நான் ஏற்கனவே இருக்கிறேன் கண்மணி ரசூல்தான் சல்லல்லா செல்லம் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தாங்க கிராமவாசி சல்லா செல்லம் ரொம்ப உபசரிப்பும் ரொம்ப கண்ணியம் செய்தாங்க மன நிகழ்ந்து போய் சல்லல்லாலு செல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க உங்க மனசுல ஏதாவது தேவை இருந்தா கேளுங்க நான் துவார் செய்யறேன் அல்ல அதை தருவான்னு சொன்னான் எவ்வளவு பெரிய சந்தர்ப்பம் இது சாதாரணமான சந்தர்ப்பம் அவங்க சொன்னாங்க நாக்கத்துன் எஹரிபுகா எனக்கு பால் கரப்பதற்குண்டான ஒரு ஒட்டகை அல்லது ஆடு அதை கரந்தெடுப்பதற்கான ஒரு சட்டி இந்த ரெண்டும் போதும் சொன்னாங்களா வணிக செலவியலர்களுடைய கட்டத்தில் வாழ்ந்த அந்த பெண்மணி அந்த வயதான அம்மா உங்களோட புத்திசாலின்னு சொன்னாங்க புத்திசாலி என்ன நாயகமேனு விளக்கம் விளக்கம் கேட்டாங்களா சொன்னாங்களா இசில் தான் வாழ்ந்தாங்க அவங்களுடைய மௌத்தருடைய நேரம் மலக்குள் முகத்து வந்துட்டாங்க அபிமார்கிட்ட அனுமதி வாங்குவேன் அனுமதி கேட்டுதான் நபிமாருடைய சட்டம் அந்த நேரத்தில் அதிர்ந்து யூஸ்வலை இடத்தில் மலக்குள் முகத்து வந்து ரப்பு சுமகான நீங்கள் அனுமதி கொடுத்தால் ரூ வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க யூசு அலிஸ்லாம் சொன்னாங்க எனக்கு ஒரு கற்பனை ஒரு ஆசை மனசுக்கு நான் வைத்தூர் முகந்தசில் வைத்து இறக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை ஆனால் இப்பொழுது நான் எகிப்தில் இருக்கிறேன் அந்த ஆசை மனசுல இருக்குது ஆனா என் ரப்ப எப்ப கேட்டு விட்டுட்டானோ திரும்பி அனுப்புறதுக்கு நான் விரும்பல அது வாங்கிருப்பாங்கன்னு சொன்னாங்க ஆனா அந்த செய்தியை போய் சொல்லிருங்கன்னு அதற்கு மலக்கள் மூத்த அந்த ரூக வாங்கிட்டு ரப்பிடத்தில் செய்தி எப்படி சொன்னாங்க அல்லாஹ் தாரா அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஒரு நூறு வருடம் கழித்ததற்கு பின்னாலே மூசா அலை இந்த உலகத்தில் நிறைய அனுப்பப்பட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான் மூசா அலி இஸ்லாமுக்கு இது மாதிரி எதிர்த்து யூசுப் அலி இஸ்லாம் இந்த இடத்துல அடக்கப்பட்டுருக்கிறாங்க அவங்களுடைய உடலை எடுத்து கொண்டு போய் பைத் முக்கந்தில் அடக்குங்க அதடுத்து மூசா அலி இஸ்லா ரப்ப இடத்துல கேட்டாங்க ரப்பே எந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்கிறாங்க எந்த இடம்னு இல்லை இந்த பகுதி அவ்வளவுதான் எந்த இடம்னு துல்லியமா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கங்கன்னு நல்லா சொன்னான் அல்லாஹ் எப்பவுமே சோதிப்பான் அல்லாஹ் எப்பொழுதுமே அடியார்களை சோதித்து கூலி கொடுப்பதில் அவன் வல்லவன் அதற்கு செய்தா மூசாலிஸ் எல்லாம் தேடி பார்க்குறாங்க யாரும் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னு ஒரு ஆளுமே இல்லை சீரர்களை எல்லாம் அனுப்பி விசாரிக்க சொல்கிறாங்க கடைசியில் அவங்களுக்கு செய்தி கிடைச்சிச்சு ஒரு வயதான அம்மா அவங்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்சிருக்குது யூஸ்வலைஸ்லாம் அடக்கப்பட்ட இடம் தெரிஞ்சிருக்குதுன்னு கேள்விப்பட்ட உடனே சந்தோஷப்பட்டாங்க அல்லது இல்ல இப்படியா ஒரு ஆள் தெரிஞ்சிருக்குது இப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டுவாங்கன்னு சொன்னாங்களாம் இப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டாங்களா இந்த மாதிரி யூஸ்வல் அடக்கப்பட்ட இடம் துல்லியமாக அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்களாம் பொதுவாக கவர்ச்சு தான் சொல்லக்கூடாது எந்த இடத்துலயும் துல்லியமா தெரியுமா வருஷம் நூறு கழிச்சு இந்த அம்மா சொன்னாங்கன்னா தெரியும் எனக்கு தெரியும் துல்லியமா தெரியும்னு சொன்னாங்கன்னா அப்போ அந்த இடத்த கொஞ்சம் கரெக்டா எங்களுக்கு அடையாளம் காமிச்சு கொடுக்கணுமேன்னு சொன்னாங்க எதுக்குன்னு கேட்டாங்க இல்ல அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துருக்குது யூஸ்வலி இஸ்லாமுடைய உடலை எடுத்து கொண்டு போய் வைத்தில் முகத்தஸ்சில் அடக்க வேண்டும் என்று கலிமுல்லாஜி மூசாலி இஸ்லாமுக்கு ரபிவுடைய உத்தரவு வந்திருக்குதுன்னு சொன்னாங்க அந்த அம்மா சொன்னாங்களா என்னுடைய ஒரு அடையாளம் காட்டப்படுகிற காரணத்தினாலே ஒரு நபி அவர்கள் ரப்பினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு காரணம்னா சந்தோஷம் தான் மகத்தான பாக்கியம் தான் ஆனா சும்மா காட்ட முடியாது நாங்களே அதுக்கு ஏதாவது பகர வேணும் இல்லையா அதுக்கு ஏதாவது ஒரு பகர வேணும்னு கேட்டாங்களாம் அப்போ சீடர்கள் போய் சொன்னாங்களா இந்த மாதிரி அந்த அம்மா உஷாரான ஆளா இருக்கிறா அவள் தெரியுது ஏதாவது பகரம் கேட்கறாங்க சும்மா காட்ட முடியாதுன்னு சொல்ற கொடுத்துடலாம் என்னன்னு கேளுங்க என்னன்னு கேளுங்க கொடுத்துடலாம்னு உஷாரை சொன்னாங்க அப்ப அவங்கள்ட்ட போய் கேட்டாங்களாம் என்ன நான் மூசா அலிசலாம் ஓட சொர்க்கத்துல இருக்கணும்னு சொன்னாங்க மூசா அலிசலாமோட சொர்க்கத்துல நான் இருக்கணும் மூசா அசிலாம் கோவம் வந்துருச்சு ஒவ்வொன்னுக்கும் ஒரு விலை இருக்குது இல்லையாங்க அந்த விலையை தானே கொடுக்க முடியும் ஒரு கபரு அடையாளம் காட்டுறதுக்கு என்ன விலையா அதுக்கு இவ்வளவு பெரிய விலையா சொர்க்கன்னா அந்த அம்மா என்ன நினைச்சிக்கிடுச்சு நபீமார்களோட மூசா அலிசலாமோட உலகத்தில் நடமாடிய மனிதர்களையும் மூணாவது மனிதர் அதழுத்து செய்துனா மூசாலி இஸ்ஸலாம் சல்லாஹ் சலமுக்கு பின்னாலே கலிமுல்லாஹ் இப்ராஹிம் அலீசலாமுக்கு பின்னாலே கலீம் உள்ளாஹ் மூசா அலீஸ்ஸலாம் அவங்களோட சொர்க்கத்தில் இருக்கணும்னா சாதாரணமான தர்ஜாவாது மூசஹாசரா யோசிச்சாங்க அந்த அம்மா சொன்னாங்க கொடுக்கறாங்க கொடுங்க வந்தா மலை போயிட்டு வாங்கிட்டாங்க அதுக்கு போய் சொன்னாங்களாம் இப்ப அல்லாட்டக்கு சொன்னாங்க மூசரா ரொம்ப அந்த அம்மாவும் பெரிய நிபந்தனை வைக்குது ஆனா வேற தெரிஞ்சவங்கள யாரும் இல்லைன்னு சொன்ன உடனே வேற யாரும் இல்லைன்னா கேட்ட விலையை கொடுத்து வாங்கணும் தான் சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான் அதுக்கு பிறகு அந்த ஒப்பந்தத்தை சொல்லி அதற்கு ஊசா அலி யூசு யூஸ் அலிமுடைய அடக்கஸ்தலத்தை அடையாளம் அந்த அம்மா காட்ட காட்டி அதுக்கு பிறகு அவங்களுடைய உடலை எடுத்து கொண்டு போய் வைத்து முக்கந்த அடக்கினாள் என்பது வரல சல்லா சொன்னாங்க காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த வயதான பெண்மணிகள் கூட நீங்க இல்லையே அது அது மாதிரி கூட நீங்க இல்லையே நான் செய்யுதில் நம்பியா நான் என்ன வேணும்னு கேட்கறேன் சட்டி வேணும் கால் பறக்கறதுக்குன்னு கேட்குறீங்களே பால் கறக்கிறதுக்குன்னு கேட்டா இதெல்லாம் அளவு வளான்னு சொன்னாங்க வாழ்க்கையில சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவார்கள் உலகத்துல முன்னாள் வாழ்ந்த நன்மார்கள் இருக்கிறார்களே ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வழங்கப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் நூலயிலாம் ஒரு அம்மா வந்து அழுதாங்களாம் என் பையன் சின்ன வயசுல இறந்துட்டான் துவாசிங்க ரொம்ப கவலையா இருக்குது என் வயசு என் பையன் சின்ன வயசுல இறந்துட்டான் எத்தனை வயசுன்னு கேட்டாங்களா நூத்தி பத்து வயசு தான்

ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்த அந்த முன்னுள்ளவர்களுடைய கூலியை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடத்திலே உரையாடி பெற்று ரப்பிடத்தில் வாழாடி அதற்காக முயற்சித்தவர்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி சதாசிவம் அதன் வழியாகத்தான் அல்லா நமக்கு லெயலத்துல் கதிர தந்தான் லெயலத்துல் கதிரி ஹைரும் நீங்கள் லெயலத்துல் கதிரில இவாறு செய்து விட்டால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருஷம் அதிலே வந்துருச்சு அருமையானவர்களே அதனால இதுவோ ரெண்டு சந்தர்ப்பம் பராத்தும் அது மாதிரிதான் தான் பராத்து இருக்கிறத குரானுடைய விளக்க உரையாடல் குறிப்பாக இக்கிரிமான்தி இந்த இந்த இரவுக்கு பல பெயர்களை சொல்றாங்க குரானுடைய சிறந்த விளக்க உரையாளர் முதலாவது லைலத்து முபாரக்கான்னு சொல்றான் வரக்கத்தான இரவு இந்த இரவு வரக்கத்தான இரவுங்கிறான் பரக்கத்துங்கிறது இருக்கிறது அல்ல பறக்கத்தை நம்மளால விளங்க முடியாது அப்படின்னு அர்த்தமும் சொல்ல முடியாது அபிவிருத்திங்கிறதுல அர்த்தம் இல்லை குறைவா இருக்கும் நிறைய பயன்படும் கலீரன் மத்தாகவும் பொருள் கம்மியா தான் இருக்கும் ஆனா பயன்பாடு பயன்பாடு எல்லாருக்கும் சேர்ந்திருக்கும் சம்பளம் கம்மியா தான் ஆனா நிம்மதியா இருப்பார் அவருக்கு வாழ்க்கையில் போதுமான அளவுக்கு இருக்கும் பரக்கத்து சொன்னாங்க இல்லையா பின்னால் ஒரு காலம் வரும் மக்களிடத்தில் நிறைய சம்பாதிப்பாங்க பரக்கத்தை எடுப்பட்டு போயிரும்னு சொன்னாங்க ஒரு காலம் வரும் நிறைய சம்பாதிப்பாங்க முன்னாள் வாழ்ந்தவங்க கூட பார்த்ததில்ல ஆனால் பறக்கத்தை அதனால இந்த பரக்கத்தை தரக்கூடிய ஒரு இரவாக இந்த இரவு இருக்கிறது அதற்கு கிரிமான் சொல்கிறார்கள் இது லெயலத்து முபாரக்கா பரக்கத்தான அல்லானுடைய வாழ்க்கையில பறக்க செய்யணும் பெருமக்கள் சின்ன சின்ன காரியத்திலும் பரக்கத்தை வந்து விட்டது என்று சொன்னால் ஆய்விலே பரக்கத் ஆபியத்திலே பரக்கத் மௌத்துல கூட பறக்கத்தை கேட்டாங்க அந்த நேரத்தில் அமையக்கூடிய எல்லாம் பொருத்தமா அமைவது பொருத்தமா அமைகிறது யார் யார் இருக்கணும் அவங்க எல்லாம் நமக்கு அந்த நேரத்தில் நமக்கு ஆகத்தை பற்றி உண்டான சிந்தனை இருக்கிறது வேறு கவலை இல்லை நேரத்தில் செய்யும் கவலை இருக்கக்கூடாது அந்த நேரத்தில் அது ஒரு பரக்கத் பரக்கத் என்ன சில நேரங்களில் சில விஷயத்தை பத்தி கவலை அந்த நேரத்தில் கவலைப்படக்கூடாது அந்த நேரத்தில் ஆகிரத்தினுடைய சிந்தனை எண்ணம் இது அந்த நேரத்தில் உள்ள பறக்கத்துன்னு சொல்றான் ஒவ்வொரு காரியத்து உணவுல பறக்கத்து அளவு கம்மியா இருக்கும் எல்லாருக்கும் பயன்படும் எல்லாரும் வாயிலையும் பற்றும் எல்லாரும் சாப்பிட்டுருவாங்க திருப்தியாகவும் இருக்கும் உணவிலே பொருளாதாரத்திலே ஆயுளிலே நம்முடைய ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களிலேயும் சின்ன காரியங்கள்லையும் சில செருப்பு வாங்குவோம் வருஷ கணக்கில் பயன்படும் நல்லாவும் இருக்கும் சில வாங்கினா ஒரு வாரத்தை இப்படி போட வேண்டியது வந்துடும் அப்படியே இருக்கும் தொண்ணூத்தி மூணுல சிங்கப்பூருக்கு நான் போயிருந்தேன் பயானுக்கு அந்த நேரத்தில் ஒரு தட்டு வாங்கிட்டு வந்தேன் சாப்பிடுறதுக்கு ஒரு தட்டு இன்னும் போட்டி இருக்கும் இப்போ வருஷம் தொண்ணூத்தி மூணு என்னன்னு பாக்குறதுக்கு வந்த ஒண்ணும் இல்ல தட்டு பறக்கத்தான தட்டு இவ்வளவு காலம் இன்னும் புது தட்டு மாதிரி இருக்கும் அது சாப்பிடுறதுக்கு அதுல வந்து போட்டி இருக்கும் அந்த தட்டுல சின்ன விஷயத்தினை பறக்கத்தை தருதுங்கிறது பறக்கத்தை மகத்தானது இந்த இரவு பரக்கத்தான இரவுன்னு சொல்றாங்க நம்முடைய வாழ்நாளுடைய ஒவ்வொரு காரியத்திலும் பொருளா எல்லாத்திலையும் வரலாற்ற ரொம்ப பறக்கத்தை தான் கேட்க வேண்டிய இரவு இந்த இரவு இந்த மாதிரி பராத் இது விடுதலையின் இரவு இந்த இரவில் அல்லாஹு தாரா கணக்கில் அடங்காத அளவிற்கு நரகம் என்று முடிவு செய்யப்பட்ட கூட்டத்தாரை நரகத்திலிருந்து அல்லாஹ் நீக்கி சொர்க்கம் அதையா அல்லாஹ எழுதுகிறான் அல்லா நம்மையும் அந்த கூட்டத்திலே சேரு சாதாரணமானது அல்ல எவ்வளவு பெரிய வாக்கியம் இதனை எவ்வளவு பெரிய பாக்கியம் ஒரு சின்ன விஷயத்துக்கு எவ்வளவு போட்டி நடக்குது ஒரு கவுன்சிலருக்கு என்ன போட்டி நடக்குது அதுக்கடந்து எவ்வளவு குஸ்தி போடுறாங்க அது சாதாரணமான நிரந்தரமான வெற்றி அல்லவா நிரந்தரமான வெற்றி அப்படிப்பட்ட ஒரு காரியம் அதனால இது வரா திருண்ட இரவு வீட்சியை தரக்கூடிய விடுதலையை தரக்கூடிய நரகத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ரவுன்னு இதிலே ஆயத்திற்கு விரைவரை தருகிறார்கள் பெருமக்கள் மாதிரி பல்வேறு உயர்ந்த அம்சங்களை கொண்டது அருமையானவர்களை ஜும்மாவில் ரொம்ப விரிவா சொல்லப்பட்டிருச்சு இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்யணும் அதுக்கு பிறகு நம்ம ஜெயார்த்தை செய்யணும் அப்புறம் தஸ்பீ துருவனும் துவா இருக்குதுங்கிறதுனால ரொம்ப நேரம் ஆயிடக்கூடாது காலையில் சகருக்கும் ஆஹ் எழுந்திருச்சு இன்ஷால்லாஹ் சகர் செய்ய வேண்டிய ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் நாம் நிறைவு செய்கிறோம் அல்லாஹுத்தாலா இந்த இரவிலே என்னென்ன பறக்காத்துகளை துன்யாவிற்கு தருகிறானோ அல்லாஹைகளை நமக்கு நிரப்பமாக தந்தருள்வானா நாம் வாழ்க்கையில் அல்லாஹனுடைய கட்டளை பல நேரங்களை விட்டுவிட்ட காரணத்தினால் அல்லாஹ் தன்னுடைய கோபத்தை அதிருப்தி நம்ம ஆக்கிவிடாமல் அவன் தனிப்பட்ட கருணையை கொண்டு எல்லா பாக்கியங்களையும் தந்திரல் குறிவானா வாழ்க்கையை அல்லா சீராக்கி அருள்வானா நன்மையான காரியங்களில் நாம் முந்தி செல்லக்கூடியவர்களாக அல்லா நம்மை ஆக்கியல் குறிவானா உயர்வான எல்லா காரியங்களையும் செய்வதற்குண்டான ஆற்றலை அல்லா நமக்கு நசீபாக்கி அருள்வானா நம்மை கொண்டு இந்த தீனுக்கு சிறந்த ஹிதுமத்துகளை அல்லாஹுத்தாரா ஏற்படுத்தி

நம்முடைய குடும்பத்திலும் எல்லாம் நிம்மதியை தந்து அருள்வானா தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமூக ரீதியான காரியங்களிலும் எல்லாம் பூரணமான நிம்மதியான வெற்றிக்குரிய வாழ்க்கையை நசீபாக்கி அருள்வானாக ஆமீன் ஆமீன் அஹமது இல்லாஹி ரம்துல்லமே